வாழ்க வளமுடன். இந்த குட்டி வீடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்மளாம் ஒன்றை உருவாக்கும் போது அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதே ரொம்ப அலாதியானது. இந்த கூண்டை நாங்கள் எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு. நம்ம கையாலேயே நாம் ஒரு விஷயத்தை செஞ்சு அதை பார்க்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷங்கிறது அலாதி. இந்த வீட்டுக்கு நாங்கள் வாங்கினது இந்த கம்பி மட்டும்தாங்க. மற்ற எல்லா பொருளுமே எங்கள் வீட்லேயே இருந்த பொருட்களை வச்சு தான் இந்த கூண்டை செஞ்சோம். இதை செஞ்சது கூட என்னோடய கணவரும் என்னோடய பையனும் தான். நாங்களாக செஞ்சு அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இது உங்களுக்கும் பயன்படுமே அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு. இந்த இரும்பு கம்பியை 30 இன்ச்சு நீளமும் 18 இன்ச் அகலமும் வச்சு இந்த கூண்டை உருவாக்குனாங்க. அதுக்கு பேஸாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, 30 இன்ச்சு நீளம் வச்சு 2 கம்பிகளை வெட்டிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு அகலம் வச்சு 2 கம்பிங்களை வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த கூண்டோட பேஸ். பார்த்திங்களா, இந்த மாதிரி 30 இன்ச்சு நீளம் 18 இன்ச்சு அகலமும் வச்சு 4 கம்பிகளை வெட்டு ஒரு பேஸை உருவாக்கிட்டோம். மூலமட்டத்தை வச்சு அதை சரி செஞ்சு எங்களுக்கு வெல்டிங் மிஷின் அதை பயன்படுத்தக்கூடிய இதெல்லாம் தெரிஞ்சதுனால நாங்கள் இதை வச்சு செஞ்சுருக்கோம். நீங்கள் இதுவே நீங்கள் மரக்குச்சிகளை வச்சு கூட இதே அளவுகளில் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப எளிமையாக தான் செஞ்சுருக்கோம், பெருசாக ஒன்றும் ரிஸ்கெல்லாம் எடுக்கலை. ஆனால் கடைசியில் அந்த கூண்டை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கு வரவிருக்கிற அந்த லவ் பேர்ட்ஸ் குருவிக்காக தான் இந்த கூண்டை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போது 30 இன்ச்சு 18 இன்ச்சு அகலம்னு சொல்லி ஒரு செவ்வகத்தை செஞ்சு முடிச்சாச்சு. அதற்கான உயரம் அப்படின்னு எடுத்து அளவு எடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, அடுத்து 42 இன்ச்சு வச்சு 2 கம்பியும், அதே யூஸ்ஃபுல்லாக 18 இன்ச்சு வச்சு 2 கம்பியும் வெட்டுறாங்க. அது ஏன் 42 இன்ச்சு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கூண்டினுடைய பேஸ் அடிப்பகுதி அப்படிங்கிறது 30 இன்ச்சும் கூண்டினுடைய மேற்பகுதி 42 இன்ச்சும் வைக்கிறாங்க. அப்போ தான் அந்த கொக்கி மாட்டுறது, கட்டி தொங்குடுவோம் இல்லைங்களா கூண்டை, அதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்போ செஞ்சிட்ருக்கிறது கூண்டோட மேல் பகுதி. அது வந்து 42 இன்ச்சு நீளமும் 18 இன்ச்சு அகலமும் வச்சு 4 கம்பிகளை வெட்டி இப்போது வெல்டு வச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ நமக்கு 2 செவ்வகம் கிடச்சிருச்சு. கீழ் மட்டம் அடிப்பகுதியும் மேல் மட்டமும் கிடச்சிருச்சு. 2 செவ்வகம் செஞ்சுட்டாங்க. 30 to 18 1, 42 to 18 1 அப்படின்னு சொல்லி 2 செவ்வகம் கூண்டோட கீழ்ப்பகுதியும் மேல் பகுதியும் செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்தது உயரத்திற்கான கம்பிகளை வெட்டுறாங்க. இந்த உயரம் 18 இன்ச்சு வச்சாங்க. 18 இன்ச்சு வச்சு 4 சமமான கம்பிகளை வெட்டி எடுத்துக்கிட்டாங்க. சமமாக 4 பக்கத்துக்கும் 18 இன்ச்சு வச்சு 4 கம்பியை வெட்டிகிட்ருக்குறாங்க. இந்த வெட்டுற ஆயுதம், வெல்டு வைக்கிற வசதி எல்லாமே எங்களுக்கு இருந்ததுனால இந்த கூண்டு செய்கிறது ரொம்ப எளிமையாக ஒரு 2 நாளில் இந்த கூண்டு என்ன பண்ணிட்டாங்க, செஞ்சுட்டாங்க.
பார்த்திங்களா, அந்த கம்பி 18 இன்ச்சு உயரமுள்ள கம்பியை மூலமட்டத்தை வச்சு சரி செஞ்சு அந்த பேஸ் இருக்குது இல்லைங்களா, 30 to 18, அந்த பேஸில் வச்சு செட் பண்ணுறாங்க. செங்குத்தாக சரியாக வச்சுட்டு அந்த பேஸில் வச்சு செட் பண்ணுறாங்க. வெல்டு வச்சு செட் பண்ணியாச்சு. இப்போது ஒரு கம்பியை செட் பண்ணியாச்சு. இதே மாதிரி தாங்க 4 கம்பியையும் இதே மாதிரி மூலமட்டத்தை வச்சு செட் பண்ணிட்ட பிறகு வெல்டு வச்சு திரும்பவும் அதை சரியாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கிறாங்க. கூண்டினுடைய கீழ்ப்பகுதியில் தான் வெல்டு வச்சுட்ருக்காங்க. கூண்டினுடைய மேற்பகுதி பாருங்கள், 4 பக்கமும் அந்த 42 வச்சதுனால நீண்டு இருந்தது இல்லைங்களா, அதை அங்கே வச்சுருக்காங்க. இப்போ கூண்டினுடைய கீழ்ப்பகுதியில் செட் பண்ணியாச்சு. 4வது கம்பியை வச்சு செட் பண்ணிகிட்ருக்குறாங்க. பாவடிவில் இப்போ கூண்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது அந்த கூண்டினுடைய மேல் பகுதி இருந்தது இல்லைங்களா, இப்போ கூண்டு ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து கீழே வச்சு அது செவ்வகம் கரெக்டாக இருக்கா மூலமட்டமெல்லாம் அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு இந்த அடிப்பகுதியில் நம்ம உயரத்தை வச்சு செட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து அப்படியே கவுத்து வச்சுட்டாங்க. குப்புற கவுத்து வச்சோடனே அப்போ தான் வெல்டு வைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பாருங்கள், அந்த கம்பியை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டா ஈஸியாக வெல்டு வச்சுக்கலாம். இப்போ கூண்டோட மேல் பகுதி கீழே இருக்குது, கீழ்ப்பகுதி மேலே இருக்குது. அந்த மாதிரி வச்சு வெல்டு வச்சு முடிச்சாச்சு. இப்போ நமக்கு கூண்டு தயாராகிடுச்சு. 4 பக்கமும் கட்டுறதுக்கு நீளமாக இருக்குது. அடுத்தது கீழ்ப்பகுதின்னு முடிச்சுட்டு இப்போ கூரை ரெடி பண்ண வந்துட்டாங்க. கூரைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போதும் கூட அதுக்கும் எங்கள் வீட்டில் ஒரு ஷீட்டு சும்மா கிடந்துச்சு. அந்த ஷீட்டையே தயார் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அதை எப்படி எந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத அளவெடுத்துட்ருக்காங்க. எங்கள் வீட்டு தேன் கூடு பாருங்கள், எவ்வளோ அழகாக தேன் பூச்சிகள் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சீட்டை தான் அந்த கூரைக்காக நாங்கள் பயன்படுத்தினோம். இது வந்து புறா கூண்டு கடியில் சும்மா தான் இருந்துச்சு. அந்த கூண்டை எடுத்து அதை சென்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, அழகாக ஒரு செவ்வக பைப்பை வச்சு அதை வளைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கூரையோட அமைப்பு அப்படிங்கிறது எளிமையாகவே நமக்கு கிடச்சிருச்சு. வேறு ஒன்றுமே இல்லை. அந்த பைப்பை வச்சுட்டு அந்த ஷீட்டை வளைக்கும் போது இப்போ நமக்கு அந்த மேற்கூரையோட அளவு அப்படிங்கிறது கிடச்சிருச்சு. சென்ட்ரு பண்ணிவிட்டு வளைச்சோம், அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த கூரையோட மேற்பகுதி கிடச்சிருச்சு. இப்போ இந்த மேற்பகுதியை கூண்டோட அட்டாச் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்கான வேலையை தான் செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ கூரையோட அந்த கூண்டோட மேற்பகுதிக்கு அளவெல்லாம் கிடையாதுங்க. இந்த ஷீட் வந்து 38 இன்ச்சு இருந்துச்சு. அந்த ஷீட்டோட அளவை எடுத்து இப்போ என்ன பண்ணுறாங்க, அதுக்கு 2 கம்பிகளை கட் பண்ணுறாங்க. 2 கம்பிகளை கட் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த ஷீட் அளவுக்கு அந்த கம்பிகளை வளைச்சிக்கிறாங்க. ஏன்னா ஷீட்டோட அந்த கம்பி நல்லா அட்டாச் ஆகணும், அப்போ தான் மேலே வச்சு கட்ட முடியும் இல்லைங்களா. பாருங்க, பாவடி வேங்கில் வச்சு அழகாக அந்த கம்பிங்களை அந்த ஷீட்டில் பொருந்துற மாதிரி செஞ்சுக்கிட்டாங்க. 2 கம்பி எடுத்துக்கிட்டு அந்த ஷீட்டோட அளவு எடுத்து 2 கம்பி எடுத்து அதை அந்த பாவடி அந்த ஆங்கிளில் வச்சு வளைச்சி அதை அந்த ஷீட்டுக்காக, அதுக்கு அளவுன்னு கிடையாது, ஷீட்டுக்காக ஃபிட் பண்ணிவிட்டு இப்போது அந்த கம்பிகளை என்ன பண்ணுறாங்க, அந்த கூண்டோட பேஸோட இணைக்கிறாங்க. அதுக்கு கீழ்ப்பகுதி மேல் பகுதி அந்த வளைவு பகுதி எல்லாமே சமமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த கூண்டோட அந்த ஷீட்டோட வளைச்சோம் இல்லைங்களா கம்பி, அந்த கம்பியை வச்சு அட்டாச் பண்ணிட்டாங்க. இப்போது அடுத்த பகுதியும் அதே மாதிரி வச்சு அட்டாச் பண்ணி இப்போ நமக்கு கூண்டோட மேற்கூரை அப்படிங்கிறது தயாராகிடுச்சு. அடுத்து என்ன பண்ணுறாங்க, வீடு அப்படின்னாலே வாசல் படி இருக்கணும் இல்லைங்களா, கதவு இருக்கணும் இல்லையா, அதுக்கான முயற்சிகள் செய்கிறாங்க. அந்த கூண்டோட முன்பகுதியை எடுத்துக்கிட்டு அது யூஸ்ஃபுல்லாக உயரம் வச்சோம் இல்லைங்களா 18 இன்ச்சு, அதே மாதிரி 2 கம்பிகள் வெட்டி அந்த முன்பகுதியை 3ஆக டிவைட் பண்ணிவிட்டு அந்த 2 கம்பிகளையும் கூண்டோட முற்பகுதியில் அட்டாச் பண்ணிட்டாங்க. அழகாக அந்த 2 கம்பிகளையும் கூண்டோட முற்பகுதியில் அட்டாச் பண்ணும்போது நமக்கு கதவு வைக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும் இல்லைங்களா. இந்த கீழ் அப்படிங்கிறது கூட நீக்கி சாத்தக்கூடிய அமைப்பில் அந்த சந்து சந்தாக இருக்கும் இல்லைங்களா, அந்த கீழ் ஒன்று வேஸ்ட் இருந்துச்சு, எப்பயோ எதுக்காகவோ வாங்கினது. அது 9 இன்ச் இருந்துச்சு. அதுவே உயரத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா லவ் பேர்ட்ஸ் குருவி வந்து எப்போவுமே வெளியில் வந்துட்டு போகக்கூடிய பறவை கிடையாது இல்லைங்களா. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அந்த 9 இன்ச்சு இருக்கக்கூடிய அந்த கீழே ஃபஸ்ட்டு அந்த கூண்டோட அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் அதே கீழ் அளவுக்கு 9 இன்ச் இருக்கக்கூடிய 4 கம்பிகளை சமமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. 4 கம்பியும் 9 9 9ன்னு இருக்கிற கம்பிகளை எடுத்து அதை வெல்டு வச்சு சேர்க்கும்போது நமக்கு அழகாக ஒரு கதவு கிடச்சிச்சு பாருங்கள். கூண்டோட முன்பகுதியில் 9 இன்ச்சு நீளம், 9 இன்ச்சு அகலம். அந்த கீழ் நீக்கி சாத்துறக்காக அந்த கீழும் அட்டாச் ஆகிடுச்சு. அந்த கீழே ஒரு கம்பியை வச்சுட்டு மீதி 3 கம்பிகளை சேர்க்கும்போது நமக்கு ஃப்ரண்ட்டில் கதவு கிடச்சிருச்சு. அப்புறம் கீழ்ப்பகுதி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக என்ன பண்ணாங்க, திரும்ப அந்த அகலமான 18 இன்ச்சை வச்சு 2 கம்பிகளை வெட்டி அதையும் கூண்டோட கீழ்ப்பகுதியில் சேர்த்து இப்போ கூண்டு நமக்கு அழகான முறையில் தயாராகிருச்சு. இந்த கூண்டை ஒரே வீடியோவாக போட முடியல, ரொம்ப லென்த்தாக இருந்ததுனால நான் என்ன பண்ணியிருக்கேன், 2 வீடியோவாக போட்டிருக்கேன். கூண்டினோட முதல் பகுதி இது, அடுத்த பகுதி அடுத்த வாரம் பார்க்கலாம். பாருங்கள், அழகாக பெயிண்ட் பண்ணி தயாராக இருக்குது. இது வரைக்கும் பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.